இப்ப மழை பெஞ்சது பாத்தீங்களா? எதுக்காக மழை வந்தது அப்படின்னு சொல்லவா? இந்த குழந்தைங்கள்லாம் வந்து திருப்பாவை பாடினாங்கல்ல, ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போழ்தில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆசிரியர் பார்த்து கேட்டாங்க, ஒரு போற்றி சொல்ல சொல்லுங்க, ஒரு ஸ்லோகம் சொல்ல சொல்லுங்க, 30 திருப்பாவை பாடலும் மனப்பாடமா சொல்ல முடியும். ஆனா நேரத்தின் அருமை கருதி இந்த ஒரு பாடலோட முடிச்சுக்கிறேன். இந்த பாடலோட தாத்பரியம் என்ன தெரியுமா? இது நாள் வரைக்கும் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப, இந்த மார்கழி நோன்பு அப்படின்றது நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு. ஆனா அது கிடையாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுத்த உலகம் எது தெரியுமா? இன்றைய இணைய உலகம். மார்கழி நோன்பு என்பது நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று சொல்வதற்கான ஒரு நோன்பு அல்ல. இந்த உலகம் முழுவதும் மாதம் 3 மழை பெய்து இந்த நாடு செழிக்க, இந்த ஊர் செழிக்க, இந்த உலகம் செழிப்பதற்காக மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு நோன்பு, மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லி அறிவுபூர்வமாக பக்தியை அடுத்த நிலைக்கு வளர்த்து செல்வது எது என்றால் இன்றைய உலகம். நிறைவாக ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இதயத்தில் பக்தி இருந்தால் இணையத்திலும் இறைவனை பார்க்க முடியும். பாரதியார் சொல்லுவாரு, காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி வாட்ஸ்அப் ஓபன் செய்தால் நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, ஃபேஸ்புக் ஓபன் செய்தால் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா அப்படின்னு இணையத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்லையும் இறைவன் நிறைந்திருக்கிறார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேரம் ரொம்ப நேரம் ஆயிருச்சு. இந்த ஸ்ரீ லோகமாதா ஹிந்து சமய பண்பாட்டு மையம் போன்ற அமைப்புகள் இன்றைய இணைய உலகிலும் இது போன்ற பக்தி சார்ந்த விழாக்களை நடத்தி கொண்டிருப்பதால் பக்தி இன்னும் வளரும். இணைய உலகம் அல்ல, ஏஐ உலகம், அடுத்த யுகம் என்று எத்தனை உலகங்கள் எத்தனை யுகங்கள் வந்தாலும் இது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய காலம் வரையிலும் பக்தி வளர்ந்து கொண்டே இருக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி என்று சொல்லி மாணிக்க வாசகர் சொல்லுவார். நான் இங்கே பேச வந்தது அவன் அருளால், நீங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பது அவன் அருளால், இந்த பேச்சினால் பக்தி வளர்ந்து கொண்டிருப்பது அவன் அருளால், இந்த பக்தி இணையத்தின் ஊடாக உலகம் எல்லாம் பரவி கொண்டிருப்பது அவன் அருளால், இப்போது நீங்கள் கைத்தட்டினால் அதுவும் அவன் அருளால் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.